அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் குளிகை நேரத்தில் உங்க வீட்டில் இதை மட்டுமாவது செய்து பாருங்கள், வீட்டில் செல்வ வளம் பெருகும்னு சொல்லியிருக்கேன். இந்த குளிகை நேரம்னா என்ன, இந்த குளிகை நேரத்துல நம்ம என்னெல்லாம் செய்தால் நம்மளுக்கு நம்ம வீட்டில் வந்து சுபிட்சம் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்ப பார்த்தீங்கன்னா இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது தினமும் வரும். நம்மளுக்கு வாரத்துல 7 நாட்களும் நம்மளுக்கு குளிகை நேரம் அப்படிங்கிறது வரும். நீங்க தின காலண்டர்ல பார்த்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தெரியும். இந்த அபிஜித் முகூர்த்தம், சோடசக்கலை இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நேரமோ அதே மாதிரி இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்ப சுக்கிர ஹோரை, செவ்வாய் ஹோரை, புதன் ஓரை, குரு ஹோரை அப்படின்னு நிறைய ஓரைகளும் சிறப்பான ஓரைகள் இருக்கிறது. ஆனா நேரம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த குளிகை நேரத்துல நாம என்ன செய்தாலும் அது வந்து தினமும் அதை ரிப்பீட்டடா செஞ்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறது தான் ஐதீகம். இந்த குளிகை நேரம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான ஒரு நேரமாகும். சனி பகவானின் மைந்தனாகிய குளிகன் தான் இந்த நேரத்துல ஆதிக்கம் செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இந்த நேரத்துல நீங்க வந்துட்டு சுப காரியங்கள் செய்தாலும் சரி, இல்லை ஏதாவது பொருட்கள் வாங்குறீங்க அப்படின்னாலும் சரி, அதை திரும்ப திரும்ப அந்த காரியத்தை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஒரு வாய்ப்பையும் இந்த குளிகை நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த குளிகை நேரத்துல தங்க நகைகள் வாங்கலாம். இந்த நேரத்துல வாங்கப்படும் தங்க நகையானது பன்மடங்காக உங்க வீட்டுல பெருகும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. அதே மாதிரி இந்த குளிகை நேரத்துல நீங்க வாங்கக்கூடிய தங்கம், இன்று குளிகை நேரத்துல நீங்க வாங்கிட்டீங்க, ஆனா இத ரிப்பீட்டடா நீங்க செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதனாலதான் அந்த குளிகை நேரத்துல வந்து வாங்குவாங்க தங்க நகைகள்லாம். அதே மாதிரி நகைகள் வந்து வாங்கிய நகை கடன்ல இருக்குது அப்படின்னா இந்த நேரத்துல உங்க பேங்க்ல யார்கிட்ட வச்சிருக்கிறீங்களா, பேங்க்ல வச்சிருக்கிறீங்க இல்ல அக்கம் பக்கத்துல வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அந்த குளிகை நேரத்துல நீங்க வாங்கிய நகை கடன்ல பணத்தை நீங்க செலுத்தும் பொழுது அந்த நகை கடன் வந்து விரைவிலேயே நீங்க வந்து கட்டி முடிச்சு நகை வந்து உங்க கைக்கு வந்துடும். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது இந்த குளிகை நேரம். அதே போல ஒவ்வொரு வீட்டிலும் கண்டிப்பாக பணத்தை வந்து சேர்த்து வைப்போம் அப்படி இல்லைங்களா? அப்போ அப்படி சேர்க்கும் பணத்தை நாம் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முறையில நீங்க சேர்த்து வைக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு பணம் பெருக்கம் அதிகரிக்கும், பண புழக்கங்கள் அதிகரிக்கும், எப்பொழுதும் பணம் உங்கள் கையில் இருந்து கொண்டே இருக்கும். இப்ப நம்ம என்னென்ன சொல்லியிருக்கோம், குளிகை நேரத்துல தங்க நகைகள் வாங்கலாம். தங்க நகை அடகு கடையில இருக்குது அப்படின்னா அந்த குளிகை நேரத்துல உங்களுடைய கடன் தொகையில உங்களுக்கு என்ன எவ்வளவு முடியுமோ உங்க வசதிக்கு ஏற்ப ஒரு சிறிய தொகையை கொண்டு போய் கட்டினீங்க அப்படின்னா அந்த நகை கடன் சீக்கிரம் கட்டி முடிச்சு நகை வந்து உங்க கைக்கு வந்துடும். இப்ப இது எல்லாராலையும் எங்களாலையெல்லாம் நகை வாங்குற அளவுக்கெல்லாம் எங்களுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்க வீட்டுல அந்த குளிகை நேரத்துல ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. மூடி போட்ட பாட்டிலாவே நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதுல ஒரு சிகப்பு நிற துணியை வந்து உள்ள வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த நகைகள்லாம் பாத்தீங்கன்னா மெரூன் கலர்ல அந்த வெல்வெட் துணியில தான் வச்சு நகையை வந்து காமிப்பாங்க. ஏன்னா அந்த சிகப்பு நிற மெரூன் கலர் துணிகள் வந்து பணத்தையும் தங்கத்தையும் ஈர்க்கும் தன்மை கொண்டது. அதனால அந்த நிற துணியை வந்து அந்த பாட்டிலுக்குள்ள வச்சுக்கோங்க. ஒரு சின்ன அளவா இருந்தா கூட போதுமானது. அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய துணியை வந்து அந்த பாட்டிலுக்குள்ளார வச்சிருங்க. குளிகை நேரத்துல அந்த பாட்டில்ல நீங்க சேர்த்து வரக்கூடிய சேமிப்பு தொகையை பன்மடங்காக பெருக்கும். அந்த குளிகை நேரத்துல தினமும் உங்களால உங்க வசதிக்கு ஏற்ப தினமும் ஒரு 100 ரூபாயாவது நீங்க போட்டுட்டே வாங்க. கண்டிப்பா அது பன்மடங்காக உங்களுக்கு பெருகி உங்க வீட்டுல செல்வ வளம் பண புழக்கங்கள் அதிகரிச்சு கொண்டே இருக்கும். இது வந்து தினமும் எல்லாருமே செய்யக்கூடியதுதான். சும்மா ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. அதுல சிகப்பு நிற துணி கொஞ்சமா கட் பண்ணி நீங்க நம்ம முடிச்செல்லாம் தயார் பண்ணுவதற்கு கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது ஒரு பட்டு துணியாக இருக்குது அப்படின்னா ரொம்ப விசேஷம். நாங்க பட்டு துணியெல்லாம் இல்லாம சும்மா ஒரு காட்டன் துணி தான் வச்சிருக்கோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, அந்த காட்டன் துணியை கூட நீங்க உள்ள வச்சுட்டு தினமும் ஒரு 10 ரூபா இல்ல 20 ரூபா தான் என்னால முடியும், கம்பல்சரி அதை வந்து நீங்க வச்சுக்கோங்க. இன்னைக்கு 100 ரூபா நான் போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுல நீங்க இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் வந்து அதை நீங்க போட்டுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த குளிகை நேரத்துல கரெக்டா அந்த குளிகை நேரத்துல தினமும் போடுங்க. கேலண்டர்ல பாருங்க, இன்னைக்கு குளிகை நேரம் எப்ப வருது அப்படிங்கிறத அந்த நேரத்துல எழுந்திருச்சு நீங்க உங்களால எவ்வளவு போட முடியுமா, என்னால ஒரு நாளைக்கு 5 ரூபாய் தான் போட முடியும், ஒரு 10 ரூபாய் தான் போட முடியும், பரவாயில்ல, நீங்க இதை சேமிச்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு உங்க வீட்டுல லட்சுமி கடாட்சம் ஏற்படும், எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். இதுதான் அந்த குளிகை நேரத்தினுடைய மகிமை அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு குளிகை நேரத்திலையும் நாம வந்து சுபகாரியங்களை செய்யும் பொழுது அதை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் இந்த குளிகை நேரம் வந்து ஏற்படுத்தும். அதனாலதான் அந்த குளிகை நேரத்துல நாம செய்ய சொல்றோம். இந்த குளிகை நேரத்துல நகை கடைக்காரங்கிட்ட நீங்க போய் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க சொல்லுவாங்க, இந்த குளிகை நேரத்துல நீங்க நகையை வாங்குங்க, அப்படி வாங்கும் பொழுது திரும்பவும் நீங்க நகை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து ஏற்படும். அப்போ உங்களுக்கு நகைகள் வந்து ஆட்டோமேட்டிக்கா சேர்ந்துகிட்டே போகும். இதை தான் நானும் சொல்றேன், குளிகை நேரத்துல நீங்க நகைகள் வாங்குங்க, கொஞ்சம் கொஞ்சமா பணம் சேர்த்து வைங்க. அதுவும் குளிகை நேரத்திலேயே சேர்த்து வைங்க. தினமும் இப்போ ஒரு நாளைக்கு நம்ம 500 ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா 400 ரூபாய் நம்ம செலவுன்னே வச்சுக்கிட்டு 100 ரூபாய் நம்மளுடைய சேமிப்பு அப்படின்னு தினமும் ஒரு 100 ரூபாய் அந்த குளிகை நேரத்துல போட்டுட்டே வாங்க. உங்களுக்கு மாச கடைசியில பாத்தீங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப அந்த ஒரு 2-3 மாசம் நீங்க சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்னதா முதல்ல ஒரு 2 கிராம் எடுக்கலாம், ஒரு 3 கிராம் எடுக்கலாம். இப்படி எடுக்கும் பொழுது முதல்ல அந்த 2 கிராம் 3 கிராம் சேரும் பொழுதுதான் அது வந்து ஒரு 10 பவுன் 5 பவுன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட இந்த குளிகை நேரத்துல பணத்தை சேமிக்கிறவங்க பணத்தை சேமிங்க. நகையை தான் எங்களால வாங்க முடியாது அப்படின்னா காசு நம்மளால சேர்த்து வைக்க முடியும். உங்களால ஒரு 10 ரூபாய் தான் போட முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல, அந்த குளிகை நேரத்துல தினமும் ஒரு 10 ரூபா போட்டுட்டே வாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு அளவுல உங்களுக்கு அந்த தொகை வந்து திரும்ப கிடைக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். உங்க கையில இப்போ ஒரு மாசம் நீங்க அந்த குளிகை நேரத்துல சேர்த்து வச்சிருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க தினமும் 10 ரூபா போடுறீங்கன்னா அடுத்து 20 ரூபா 30 ரூபா போடுற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். கையில வந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். அப்போ நீங்க ஆட்டோமேட்டிக்கா இன்னும் கூடுதலாக சேமிக்க துவங்கிருவீங்க. அப்போ உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிச்சு செல்வ வளம் அதிகரிக்கும். கட்டாயம் இந்த குளிகை நேரத்தை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. எதேதோ நம்ம நேரத்தை தேடி போயிட்டு இருக்கோம். ஆனா தினமும் நம்மளுக்கு வரக்கூடிய இந்த குளிகை நேரத்தை பயன்படுத்தினாலே நம்ம வாழ்க்கையில